யோஜனாஶ்ரீ, டிசம்பர் மந்த் என்ன சிலபஸ்ஸு?
விலங்குகள்.
விலங்குகள். வெரி குட். இங்கே பாருங்க, நிறைய இங்கே விலங்குகள்லாம் இருக்கு. இதில் என்னென்ன விலங்கு இருக்குன்னு பேர் சொல்கிறீங்களா? என்னென்ன விலங்கு இருக்குன்னு சொல்லலாமா? உங்கள் பக்கத்தில் இருக்கல, அது என்ன விலங்கு?
கரடி.
கரடி எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில் இருக்குமா? Very good. அடுத்த விலங்கு எடுங்க, ஏதாவது ஒரு விலங்கு எடுங்க. அது என்ன விலங்கு?
குதிரை.
குதிரை எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில் இருக்குமா வீட்டில் இருக்குமா?
வீட்டுல.
வீட்டில் இருக்குமா? வெரி குட், அங்கே வச்சிருங்க. வேற விலங்கு எடுங்க. அது என்ன விலங்கு?
யானை.
யானை எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில். வெரி குட், வச்சிருங்க, யானையை வச்சிருங்க. அடுத்த விலங்கு எடுங்க. அது என்ன விலங்கு?
மாடு.
மாடு எங்கே இருக்கும்?
வீட்டுல.
வீட்டில். வெரி குட், வச்சிருங்க. மாடு எப்படி கத்தும்?
மா மா.
மாமான்னு கத்துமா? வெரி குட். அடுத்த விலங்கு எடுங்க. அது என்ன விலங்கு?
ஆடு.
ஆடு எப்படி கத்தும்?
மா.
மே.
மே மே.
வெரி குட், வச்சிருங்க. அடுத்த விலங்கு எடுங்க. அது என்ன விலங்கு?
காண்டாமிருகம்.
காண்டாமிருகம் எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில். வெரி குட், வச்சிருங்க. அடுத்த விலங்கு எடுங்க. அது என்ன?
கோழி.
கோழி எங்கே இருக்கும்?
வீட்டுல.
வீட்டில். கோழி சேவல்லாம் எப்படி கத்தும்? சேவல் எப்படி கத்தும்?
கொக்கரக்கோ கொக்கரக்கோ.
வெரி குட், வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன?
மயிலு.
மயில். மயில் எங்கே இருக்கும்?
காட்டுல.
வெரி குட், வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன?
மான்.
மான் எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில். வெரி குட், வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன?
கழுதை.
கழுதை எங்கே இருக்கும்?
வீட்டுல.
வெரி குட், வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன விலங்கு?
சிங்கம்.
சிங்கம். சிங்கம் எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில் இருக்குமா? வெரி குட், வச்சிருங்க. அடுத்த விலங்கு எடுங்க. அது என்ன விலங்கு?
சிறுத்தை.
சிறுத்தை. Very good. சிறுத்தை எங்கே இருக்கும்?
காட்டுல.
வெரி குட், வச்சிருங்க. அடுத்த விலங்கு எடுங்க. அடுத்த விலங்கு எடுங்க. இது என்ன விலங்கு?
புலி.
புலி எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில். வெரி குட், வச்சிருங்க. அடுத்த விலங்கு எடுங்க. அது என்ன விலங்கு?
ஒட்டக்குச்சி.
ஒட்டகம்.
ஒட்டகா.
ஒட்டகம் எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில், பாலைவனத்தில் இருக்கும். வெரி குட், வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அடுத்தது எடுங்க. என்னது?
பச்சை கிளி.
பச்சை கிளி எப்படி கத்தும்?
கி கி கி.
வெரி குட், வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன?
வாத்து.
வாத்து. வாத்து எங்கே இருக்கும்? வீட்லையா காட்டுலையா?
வீட்டுல.
வீட்டில். வாத்து எப்படி கத்தும்?
Back back back.
Very good, வச்சிருங்க. வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்தது எடுங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன விலங்கு?
நாய்.
நாய். நாய் எங்கே இருக்கும்?
வீட்டுல.
வீட்டில். நாய் எப்படி குலைக்கும்?
Low low low.
Very good, வச்சிருங்க. அப்படியே வச்சிருங்க, இங்கே வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன விலங்கு?
யானை.
யானை. யானை எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில். வெரி குட், வச்சிருங்க. இங்கே வச்சிருங்க, மேலே வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அது என்ன விலங்கு?
ஒட்டக்குச்சி.
ஒட்டகச்சிவிங்கி.
ஒட்டக்குச்சி விங்கி.
ஒட்டகச்சிவிங்கி எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில். வெரி குட், வச்சிருங்க. அங்கே மேலே இருக்கிறதுல உங்களுக்கு பின்னாடி அது என்ன விலங்கு?
கரடி.
கரடி. கரடி எங்கே இருக்கும்?
காட்டுல.
காட்டில். வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாஸ்ரீக்கு.